இணையதளங்களை பயன்படுத்துவோரின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் உறுப்பினரின் கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அவர், ஆட்சேபனைக்குரிய தயாரிப்புகளை இணையதளத்தில் பகிர்ந்தால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும் என கூறியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின்படி ஆட்சேபனைக்குரிய தயாரிப்புகளை இணையதளத்திலோ சமூக ஊடக தளத்திலோ வெளியிட்டால் வழங்கப்படும் தண்டனைகளை அரசு கடுமையாக்கியுள்ளதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங்கை இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது நாட்டின் உயிரி தொழில்நுட்ப புத்தாக்கங்கள் நாளுக்கு நாள் மேம்பட்டு வருவதாகவும், இதற்கு பயோ E3 எனப்படும் பொருளாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் வேலைவாய்ப்புக்கான உயிரி தொழில்நுட்பம் என்பன உள்ளிட்ட மத்திய அரசின் கொள்கைகள் பெரும் ஆதரவாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். தடுப்பூசி கண்டுபிடிப்பு போன்றவற்றில் இந்தியா தலைமை வகிப்பதற்கும் உயிரி தொழில்நுட்பத்துறையின் மேம்பாட்டிற்கும் பில்கேட்ஸ் பாராட்டு தெரிவித்தார். புதுதில்லியில் இரண்டாவது கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகளை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இன்று தொடங்கி வைத்தார். இப்போட்டிகள் புதுதில்லியில் 3 இடங்களில் நடத்தப்படுகின்றன. 6 பிரிவுகளின் கீழ் நடத்தப்படும் இப்போட்டிகளில் 1300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்றனர்.
மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கரை அவரது இல்லத்தில் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் மேற்கொண்டதாக இணையமைச்சர் எல் முருகன் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பீகாரில் பல அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அம்மாநில சட்டமன்றத்திற்கு வெளியே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி சட்டமன்ற உறுப்பினருமான ராப்ரி தேவி மற்றும் பிற கட்சி எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். விவசாயிகள் நலனுக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு முதலே மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய வேளாண் இணையமைச்சர் சௌத்ரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயி நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். பிரதமரின் கிசான் சம்மான் நிதி உள்ளிட்ட திட்டங்களின் பலன்களை எடுத்துரைத்ததுடன் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை உயர்த்தப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார்.
டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் அமலாக்கத்துறை நடவடிக்கை குறித்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருப்பது வழக்கமான நடைமுறையே என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், டாஸ்மாக் வழக்கில் மாநில அரசு உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ளதால் அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறையிடம் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளதாக கூறினார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோயில்களில் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடை அடுத்த ரத்னகிரி முருகன் கோயிலில் அவர் இன்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கொலைகள் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை அலுவலகம் சார்பில் வெல்டட் டியூப்கள் மற்றும் குழாய்களுக்கான சூடான ரோல் செய்யப்பட்ட எஃகு பட்டைகள் குறித்த மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் BIS Chennai கிளை அலுவலகத்தின் தலைவர் பவானி, தொழில்துறையில் தரநிலையை பராமரிக்க அனைவரும் முன்வர வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுமான பொறியியல் துறை பேராசிரியர் செந்தில், தொழில்துறையினரின் நலனிற்காக தொடர்ந்து நடத்தப்படும் மானக் மந்தன் நிகழ்ச்சி பாராட்டுக்குரியது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், தொழிற்சங்கங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு துறைகள் கலந்து கொள்ள வேண்டுமென கூறினார்.
தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வரும் 25ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதாகவும் இதன் காரணமாக மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. இன்றும் நாளையும் அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும் இருக்கும் நிலையில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.